இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க ஒரு வேலை இல்லாம தண்டமா சுத்துறான் ஏழு ஊட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கா எப்படி ஆண்டவன் யார் யாருக்கு என்னன்னு எழுதி முத்து உனக்கு எழுதி விளக்கமா சொல்லணும்னா தேரை இருக்கே தேர அது தெரியுமா கல்லுக்குள்ள கல்லுக்குள் இருக்க அதேதான் அது எங்க போய் உழைக்குது எப்படி சாப்பிடுது ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானோப்பா என்ன

ஒரு அஞ்சு பொண்ண கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேட்கிறியே நீ எல்லாம் நாளைக்கு நானே செத்த கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேப்பையாத்த மொட்டையடிக்கு சொன்னாங்க அதுக்கே நான் காசு வாங்கிட்டு அடிச்ச நீ என்னடி பிசாசு அது சினிமா என்னடி மாதிரி இருக்கு நான் ஊர் ஏதாவது ஷூட்டிங் எடுக்க போறாங்களா அப்பா மகா அதான் அப்புறம் எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்க எங்க நீ வரும்போது பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு ஒண்ணு வாங்கிட்டு சொன்ன வாங்கிட்டு வந்திருக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன்

உங்க தகுதிக்கு நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்கக்கூடாது இவங்க நான் பாத்துக்கிறேன்

அப்பதான் பேசியா இருக்க என்ன அங்க என்ன பண்ற காத்தாயி அவ புருச விட்டுட்டு போயிட்டான் அந்த குழந்தை என்னை ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களோ பூனை எதுக்கு பதுங்குது நரி எதுக்கு ஊலை இடுது கோழி எதுக்கு கூற மேல ஏறி போக்குறக்கோங்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா உங்க மாப்பிள வராரு உங்களோட சேர்ந்து என்ன உடைப்பாரு நான் விடிறேன் நீங்க என்ன படிச்சிருக்க காலையிலிருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு எனக்கு மாப்பிளை எது நம்ம வாய்க்க தனி அடுத்த வயலுக்கு குறைச்ச விடுறாங்க தண்ணி பாய்ச்சு லட்சணமா

ஆ இனிமே கல்யாணத்துக்கு வர்றத கையில் ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு வெறுங்கையோட வந்தா செருப்பை காட்டி வாங்கடா டேய் எங்கடா வந்தீங்க ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க பதினெட்டு பட்டி மிராஸ் இவங்க வரலன்னா கல்யாணமா நின்று போயிடும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்ச மீது இருந்தா போட சொல்றேன் அப்படியே திருட்டு ஓடி போயிடணும்

பாப்பா யாருங்க நம்ம பாப்பா பாப்பா ஐயோ நல்ல பாப்பா பையன் படிப்பு முடிச்சுட்டு வந்தோன்னு பையனுக்கே முடிச்சிருவோம் முடிஞ்சிருவோம் முடிஞ்சிருவோம் சம்சாரம் யாருங்க நம்ம சம்சாரம் தங்கச்சி தங்கச்சி போயிட்டு வாமா அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற காட்டி கொடுக்கல சொன்னேன் வாங்க வாங்க நேரம் கழிச்சு வரீங்களா மாப்பிள்ள கோச்சிட்டாலும் கோச்சுக்குவாரு எங்கடா வந்த என்ன தாண்டவராயா நம்ம மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தான் வந்த என்னது நம்ம மாப்பிள்ளையா அதெல்லாம் பழைய கதை இப்ப அவரு என் மாப்பிள்ள நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம் ஒன்னா யார் இங்க அழைக்கல போட மாப்பிள்ளை கொடுத்து வர சொன்னாரு அவர் வர சொன்ன அதுக்காக ஒரு ஊரிய கூட்டி வந்துறதா மரியாதையா போயிடு தாண்டவராய தாலி கட்டுறத கண்ணாலும் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறா நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாதா போடா தாண்டவராய தாலி கட்டுறத மட்டும் செஞ்சு போயிடல போட போடு

எதுக்கா உங்க வர வச்சிரு தெரியுமா எப்ப என் பொ தாழி ஏறிச்சோ அந்த அப்படின்டு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ் இனிமே நான் வச்சதுதான் சட்டம் நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும் நான் எந்திரீங்கன்னா நீங்க உட்கார இல்ல அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லங்க நிக்கிட்ட சொன்னேன் யாரோ உக்கார சொன்னதே உக்காரنا நீங்க வேற சொன்னீங்க நான் சொன்னேன் பின்ன ரஷ்யக்காரنا வந்து சொல்லுவான் ஜெய் பையா போக

மாம மாமனாருக்கு மாம அவ சாவிடுக்கலாம் யார் மாப்பிழ எனக்கு சட்டம் தெரியும் ரூல்ஸ் தெரியும் புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து என் பொண்ணுக்கு பாதி சொத்து யூ நோ பவர் பவர் இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம் உடனடியாக என் கைக்கு சாவி வந்தாகணும் வரல என்ன பண்ணுவேன் ஐ கோர்ட் நெக்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட் ஐ கோயிங் ஐநா சபை ஓஹோ அவ்வளவு தூரம் வந்துட்டியா அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு யாராவது இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க உங்களை வீட்டு ஒரு

வரவும் போறவனல்லாம் என்ன துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கு சொல்லு இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பியை பகிச்சுக்க நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி போச்சா என்னென்ன வரல ஒண்ணு இல்லடா நேத்து மப்பில கீழே விழுந்துட்டேன் புண்ணாயி போச்சு தாண்டவராயா என்னப்பா அது கையில புண்ணுடா

நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள வந்து சாப்பிடலாம்ல எல்லோரும் ஒன் சோட்டி ஒன்று ஓட்டம் இப்போ நானும் உள்ள போகல உங்க மாப்பிளை பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்லல கொஞ்சம் மாப்பிள ஒன் சோல் சரி மாப்பிள வந்து

சரிப்பா இந்த உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு இப்பவே போய் இந்த தாரதப்பட்டு அடிக்கிறவன் தங்கு பிடிக்கிறவன் அட்வான்ஸ் நாளைக்கு காலையில கோழி போது அவங்க எல்லாம் பட்டு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும் தரவுகாரன் காவலுக்கு போறான் இன்னையோட அவன் கதைய முடிச்சான் முடிச்சிருவாண்டா முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே உடல் பற்றிய பிணி டே பாத்துரா பாம்பு இருக்க போது நான் இருக்க பயப்பட மாங்கண்ண நீ பெரிய இவனா பாத்து ஏன்னா அந்த தரவகரனை எப்படி கொல்ல போறீங்க கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா யார் ராமன் கத்தியில் குத்தினா ஊரை கூட்டிகிட்டு வேண்டாம் பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும் ஆ கல்லை தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம் அப்ப இங்கேயும் ஒரு நல்ல கல்லை பார்ப்பா ஏன் அங்க கல் கிடைக்காதா அவசரத்துக்கு கிடைக்காதானே சரி தேடுறா ஆ ஆ இந்த இருக்கா கல் என்ன இந்த பொங்கல் வச்சிருப்பான்னு போட்டு இருக்கு ஆ இந்த அறுக்கதா கல் இந்த கல்லெலாம் போட்டால் உயிர் போகாதேன் ஆ இதானே கரெக்டு பிடிங்கண்ணே உட்காந்து மண்டி போடுறேன் ஆ தே குண

ிய தகவலே வரலையா இப்ப தாரா விடிஞ்சிருக்கு இனிமே தானே வேலைக்காரங்க போவாங்க போன் உடனே கட்டில கேட்ட போவாங்க ஒரு நாத்தாடி

அவனுக்கு பேரி வர வர அவன் நாசமா கையில மேல தூக்கி சும்மா போட்டும்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து வர வரவழைக்கணும் போலீஸ் வந்து என்னங்க பிரச்சனம் போலீஸ் நாய வரவழைங்க அதுதான் கள்ள போட்டவன் எந்த ஜில்லாவ இருந்தாலும் தம்பி பிடிக்கும்